அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. நாளைய நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப ரொம்பவும் சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது. வருடத்தில் 12 மாதங்கள் இருந்தாலும் தனி சிறப்பு இந்த மாசி மாதத்திற்கு தான் உண்டு. மாசி மாதம் அப்படின்னாலே வழிபாட்டுக்குரிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாசி மாதத்தில் தான் நிறைய நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்று நல்ல நல்ல சக்திகள், அதாவது பிரபஞ்சம் முழுவதும் நல்ல தெய்வீக சக்திகளின் ஆற்றல் அதிகமாக இருக்கும். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய மந்திர ஜபமாக இருந்தாலும் சரி, பரிகாரங்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நல்ல விஷயத்தை செய்தாலும் அது நமக்கு 4 மடங்கான பலனை தரக்கூடியது. அதனால் இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை மறக்காமல் நாளைய தினத்தில் உங்கள் பூஜை ரூமில் நீங்கள் செய்யும்போது வருடம் முழுவதும் பணவரவிற்கு பற்றாக்குறை என்பதே இருக்காது. 8 திசைகளில் இருந்தும் பணவரவை ஏற்படுத்தி தரும். அது மட்டும் கிடையாதுங்க, உங்கள் குலதெய்வத்துடைய ஆசீர்வாதமும் வெளியில் இருக்கக்கூடிய நல்ல நல்ல சக்திகளும் உங்கள் இல்லம் தேடி வரக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் எக்காரணத்தை கொண்டும் நாளைய நாளை தவற விட்டுடாதீங்க. இந்த ஒரு கிளாஸ் தண்ணீரை தான் உங்களுடைய பூஜை ரூமில் நீங்கள் வைக்க போகிறீங்க. நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் வைக்கும்போது நிச்சயம் இதை வைத்த சில மணி நேரத்திலே உங்கள் வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் பரவ ஆரம்பிக்கும். நல்ல ஒரு தெய்வீக அதிர்வலையை உங்கள் இல்லத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நாளைக்கு இந்த பரிகாரத்தை, அதாவது இந்த ஒரு வழிபாடு எளிமையானது தான். மகாலட்சுமி தாயாரையும் குபேரரையும் வசியம் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு சூட்சம பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். நாளைக்கு நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை, அதாவது இந்த ஒரு வழிபாடை காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலேயும் பண்ணலாம். நாளைக்கு காலையில் பண்ண முடியாதவங்க மாலை நேரத்தில் பௌர்ணமி நிலவு வரும் பாருங்கள், அப்போ இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணலாம். அதாவது மாலை நேரத்தில் 6 மணிலேருந்து இரவு 10 மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு கண்ணாடியாலான கிளாஸ் இருந்தாலும் சரி, இல்லை கண்ணாடியாலான பவுல் இருந்தாலும் சரி, இது ரெண்டுமே இல்லாத பட்சத்தில் பித்தளை, செம்பு இது ரெண்டுமே இல்லாத பட்சத்தில் எச்சில் படாத எவர் சில்வர் டம்ளரையுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட சின்னதாக மண்பானை இருந்ததுன்னா அதையுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது முழுக்க நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சுத்தமான நீரை பிடிச்சிடுங்க. அந்த தண்ணீரை உங்களுடைய பூஜை ரூமில் மகாலட்சுமி தாயாருடைய பாதத்தில் வச்சிடுங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய பூக்கள் இருந்ததுன்னா, மல்லிகைப்பூ இருந்ததுன்னா அதை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. சப்போஸ் மல்லிகைப்பூ கிடைக்காத பட்சத்தில் ரோஸ் இருந்ததுன்னா, அதாவது பன்னீர் ரோஸு இல்லை வந்து ரெட் கலரில் இருக்கக்கூடிய ரோஸரோட இதழ்கள் இருந்ததுன்னா அதை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க.
இதுவுமே இல்லாத பட்சத்தில் தாமரை இதழ்கள் கிடச்சதுன்னா எடுத்துக்கோங்க. இது மூணில் உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. சப்போஸ் இந்த 3 பூக்களும் உங்களுக்கு கிடைக்காத பட்சத்தில் ஒரே ஒரு ஏலக்காயை எடுத்து அந்த ஏலக்காய்க்குள்ளே இருக்கக்கூடிய விதையை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை ஒரு தாம்பலத்தட்டில் வச்சுக்கோங்க. அது கூட கொஞ்சம் பச்சை கற்பூரம், இவ்வளோ தான் நீங்கள் எடுத்து வைக்க வேண்டியது. இப்படி நீங்கள் மகாலட்சுமி தாயாருடைய பாதத்தில் வச்சுடுங்க. ஒரு 5 இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் நீங்கள் பூஜை ரூமில் அந்த தண்ணீர் என்ன பூக்கள் கிடைக்குதோ அந்த பூ கொஞ்சம் கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஏலக்காவோட விதைகள் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு நீங்கள் வந்து பூஜை ரூமுக்குள்ளே வச்சுட்டு வந்துடுங்க. 10 நிமிஷம் கழித்த பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா திருப்பி பூஜை ரூமுக்கு போய் நீங்கள் மகாலட்சுமி தாயாருடைய பாதத்தில் தண்ணீர் வச்சுருக்கீங்க பாருங்கள். தண்ணீர், பூக்கள், ஏலக்காய், பச்சை கற்பூரம் வச்சுருக்கீங்க பாருங்கள். அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த தண்ணீரில் அந்த மல்லிகைப்பூவை போடுங்க. அதே போல் ஏலக்காய் வச்சுருந்தீங்கன்னா ஏலக்காவை போடுங்க. அந்த பச்சை கற்பூரத்தை நுணுக்கி போட்டுக்கோங்க, தண்ணியில் போட்டுக்கோங்க. இதை உங்கள் கையில் நீங்கள் வச்சுருக்கீங்க. இந்த தண்ணியை வந்து உங்களுடைய இடது கையில் வச்சுக்கணும். வலது கையில் இருக்கக்கூடிய கட்டை விரலுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய குரு விரல் இருக்குது பாருங்கள், அந்த விரலை தண்ணிக்குள்ளே நீங்கள் வைக்கணும். வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை 11 முறை மட்டும் அந்த தண்ணீரில் கையை வச்சு நீங்கள் சொல்லணும். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீம் குபேரஷ்டலட்சுமி மம கிரக தனம் பூரைய பூரைய நமக அப்படின்னு இந்த மந்திரத்தை 11 முறை உங்களுடைய குரு விரலை அந்த தண்ணீரில், அதாவது கட்டை விரலுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய விரலை அந்த தண்ணீரில் வச்சு நீங்கள் இதை 11 முறை சொல்லணும். ஏன் இதை நம்ம இன்றைய நாளில் செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குபேரர் செல்வத்தையும் பணத்தையும் தருபவர் மட்டும்தான் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் இந்த செல்வமும் தனமும் அவருக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் நல்ல ஒரு சிவபக்தர். குபேரர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சிவபக்தியின் காரணமாக சொர்ண பைரவராக சிவனிடம் இருந்து செல்வத்தை நிர்வகிக்கும் பொறுப்பினை பெற்றார். அதனால தான் திருப்பதி ஏழுமலையானுக்கே கடன் கொடுத்து வட்டி வாங்கி கொண்டிருக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குபேரர் அப்படின்னு நம்மளுடைய புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் பர்டிகுலராக மாசி மாதம் அப்படின்னாலே சிவபெருமானுக்குரிய மாதம். அதே போல் பௌர்ணமி வழிபாடு அப்படின்னாலே சிவபெருமானுக்கும் உரியது. அதே போல் மகாலட்சுமி தாயாரை வணங்கும் போது நம் இல்லம் தேடி செல்வமும் பணமும் அஷ்டலட்சுமிகளின் ஆசீர்வாதங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த மாசி மாதத்தில் நான் சொல்லக்கூடிய மகாலட்சுமி சொரூபமாக விளங்கக்கூடிய பூக்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸு, அதே போல் தாமரை இதழ்கள், அது இல்லைன்னா மல்லிகைப்பூ. இது மூன்றுமே மகாலட்சுமி தாயாருடைய சொரூபம். ஏலக்காயும் மகாலட்சுமி தாயாருடைய சொரூபம். பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா பணத்தையும் செல்வத்தையும் ஈர்க்கக்கூடியது. இந்த தண்ணீர் பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச சக்திகள் நிறைந்தது. நம் எண்ண ஆற்றல்களை அப்படியே நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி இந்த தண்ணீருக்கு உண்டு. அதனால் இத்தனை நல்ல விஷயங்களும் அந்த தண்ணீரில் சேருது. அது மட்டும் கிடையாது, இந்த மந்திரத்தோடைய அதிர்வலைகளும் உங்களுடைய கைகள் மூலம் அந்த தண்ணீரில் இறங்கும். அது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பணத்தை ஈர்க்கக்கூடிய தெய்வீக ஒரு நீராக மாறும். இப்படி நீங்கள் 11 முறை சொல்லி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த தண்ணீரை உங்கள் வீடு முழுவதும் நீங்கள் தெளிக்கணும். அவ்வளோதான். அதாவது நீங்கள் முன்னாடியே சாமி ரூமில் ஒரு 10 நிமிஷம் அந்த தண்ணீரையும் பூக்கள் அந்த ஏலக்காய் பச்சை கற்பூரத்தை வச்சு எடுத்துட்டீங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணீரில் போட்டு நான் சொன்ன மந்திரத்தை சொல்லி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த தண்ணீரை உங்கள் கையில் வச்சுட்டு என் இல்லம் தேடிய பணம், புகழ், பேர், அந்தஸ்து அனைத்து செல்வங்களும் என் இல்லம் தேடி வரணும். அஷ்டலட்சுமிகளின் ஆசீர்வாதம் என் இல்லம் முழுவதும் நிறைந்து இருக்க வேண்டும். வருடம் முழுவதும் நல்ல ஒரு பணவரவோடு நல்ல செல்வாக்கோடு செல்வ வளத்தோடு நான் வாழ வேண்டும் அப்படின்னு அந்த தண்ணியை பார்த்து உங்களுக்கு என்னென்ன வேண்டுமோ அந்த தண்ணியை பார்த்து நீங்கள் சொல்லி முடித்ததுக்கப்புறம் அது வரைக்கும் உங்களுடைய விரல் அந்த தண்ணீர்லேயே இருக்கட்டும். நீங்கள் சொல்லி முடித்ததுக்கப்புறம் இந்த தண்ணீரை உங்கள் வீடு முழுவதும் நீங்கள் தெளிக்கணும். அவ்வளோதான், வேறு எதுவும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இந்த ஒரு வழிபாடை நீங்கள் காலையில் பண்ணுறதோட மாலை நேரத்தில், அதாவது மாலை நேரத்தில் தான் பௌர்ணமி நிலவு தெரியும். ஒரு 6 மணிலேருந்து இரவு 10 மணிக்குள்ளே இந்த வழிபாடை நீங்கள் எப்பொழுது வேண்டுமென்றாலும் பண்ணலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் செய்யலாம். நான்வெஜ் சாப்பிட்டீங்கன்னா செய்யக்கூடாது, மாதவிடாய் காலத்திலும் செய்யக்கூடாது. உங்கள் வீட்டில் யாராவது பெரியவங்க, உங்கள் குழந்தைகள், உங்கள் கணவரை விட்டு இல்லை மனைவியை விட்டு இதை செய்ய சொல்லலாம். நம்பிக்கையோடு இதை நாளைக்கு ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செய்த அடுத்த நொடியை உங்கள் வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிகழ்வதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அனைத்து தெய்வீக சக்திகளும் உங்கள் இல்லம் தேடி வரும். வருடம் முழுவதுமே பணத்திற்கு எந்த ஒரு பற்றாக்குறையும் இருக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.